Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஜோதிட வித்வத் சந்திரசேகர் அவர்களின் அன்பான வணக்கம். 12 ராசிக்கான இன்றைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். 25/12/2018 விளம்பி வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திருதியை திதி இன்றைய தினம் மாலை 5:31 வரை உள்ளது. அதன் பிறகு சதுர்த்தி திதி ஆரம்பிக்கின்றது. இன்று சித்த யோகம். இன்று மாலை விநாயகர் வழிபாட்டுக்கு உரிய நாள். இன்று சங்கடகர சதுர்த்தி. பூச நட்சத்திரம் இன்றைய தினம் இரவு 7:46 வரை உள்ளது. அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரம் ஆரம்பிக்கின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு முழுமையான ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. தைரியமாக செயல்படும் தன்மை கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே சந்திரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கின்றார். குரு பார்வையில் சந்திரன் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவேறும். மனதிலே உள்ள எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு பூர்த்தியாகும். தெய்வீக ஒரு சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகும். மனதிற்கு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. நினைவாற்றலில் சிறந்து விளங்கும் ரிஷபராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான பலன்களை அள்ளித் தருகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது கூடுதல் பலத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகின்றது. மனதிலே புதிய உற்சாகம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். புது தெம்புடன் காட்சியளிப்பீர்கள். குடும்பத்தில் இளைய சகோதரர்கள் மூலமாக மிகவும் அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த பிற புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் தன யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். மிக மிக மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. பேச்சு திறமை நிறைந்த மிதுனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு பலன்களை ஏற்படுத்தி தருகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக பூர்த்தியாகும். உங்களுடைய இனிமையான பேச்சு திறமையினாலே அனைத்து வித காரியங்களையும் நன்றாக சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு திறமை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்கள் மத்தியிலே செல்வாக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது.
தன்னம்பிக்கை நிறைந்த கடகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிக்கின்றார். தெய்வீக சிந்தனைகள் நிறைந்து காணப்படுகின்றது. பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்திலே மனைவியின் உடல்நலத்திலே சிறிய சிறிய அளவிலே சில பாதிப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். மருத்துவ செலவுகளும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். கம்பீரமாக செயல்படும் தன்மை கொண்ட சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு ஏற்படுகின்றது. எதிரிகள் தொல்லை சற்று அதிகமாக காணப்படும். கடன்கள் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். வங்கி கடனுக்காக விண்ணப்பித்து இருப்பவர்களுக்கு உங்களுக்கு தேவையான வங்கி கடன் இன்றைய தினம் கிடைக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறையும். அகால போஜனம், வீண் அலைச்சல் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். சற்று கூடுதல் கவனத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. சமயோசிதமாக சிந்திக்கும் திறன் கொண்ட கன்னியாராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. சந்திரன் ராகு சேர்க்கை, குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பணவரவு நன்றாக இருக்கும். உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள் லட்சியங்கள் நிறைவேறும். பங்கு சந்தையிலே மிகப்பெரிய ஒரு லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. வசீகரத்தன்மை நிறைந்த துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சாதகமான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருகின்றது. மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். பணவரவு நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக பூர்த்தியாகும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பல புதிய சலுகைகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் தன யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. வீரத்துடன் செயல்புரியும் தன்மை கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. சந்திரன் ராகு சேர்க்கை, குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது அற்புதமான ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மனதிலே உள்ள நீண்டகால எண்ணங்கள் லட்சியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைவேறும். தொழில் சார்ந்த பல புதிய முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும். வெளிநாடு செல்வதற்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு உங்களுடைய புதிய முயற்சிகள் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை தரும். வெளிநாட்டிலே குடியுரிமைக்காக முயற்சி செய்கின்றவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கான ஒரு குடியுரிமை கிடைக்கும். தெய்வ பலம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மனதிற்கு மிகவும் இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது.
மன வலிமை நிறைந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இன்றைய தினம் ஒரு சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. வியாபாரத்திலே பணம் கொடுக்கல் வாங்கலே சில சிக்கல்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். தொழில் சார்ந்த பிற புதிய முயற்சிகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. உத்தியோகத்தை இருப்பவர்களுக்கு சற்று கூடுதல் கவனம் தேவைப்படுகின்றது. மிகவும் எச்சரிக்கையாகவும் சற்று நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. சிறந்த குண நலன்களுடன் திகழும் மகர ராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய உங்களுக்கு ஏற்படுகின்றது. பணவரவை மிகவும் அதிகமாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. கூட்டு தொழிலே இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய உதவிகள், ஒத்துழைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளே ஒரு இனிமையான உறவு முறை ஏற்படும். மன மகிழ்ச்சிக்குரிய ஒரு இனிமையான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. கடினமாக உழைக்கும் திறன் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஆறாம் இடத்திலே சந்திரனுடைய சஞ்சாரம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுகின்றது. குரு பார்வையில் சந்திரன் சஞ்சரிப்பது மிகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலைகளை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். செய்யக்கூடிய தொழிலே கூடுதலான ஒரு பண வரவை தரக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. உடல்நலம் நன்றாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமாக நிறைவேறும். புதிய பொருட்கள், நவீன கால பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகின்றது. விடாமுயற்சியுடன் செயல்புரியும் தன்மை கொண்ட மீனராசி நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்ண புண்ணிய ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்றார். குரு பார்வையில் சந்திரன் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிப்பதே மிக மிக அனுகூலமான ஒரு அமைப்பு. எடுத்த காரியங்கள் எல்லாம் இன்றைய தினம் உங்களுக்கு நல்லபடியாக பூர்த்தியாகும். மனதிலே அதிகமான ஒரு மகிழ்ச்சி இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். பணவரவை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. குடும்பத்திலே மூத்த சகோதரர்கள் மூலமாக பல அனுகூலமான பலன்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவது, அது சம்பந்தப்பட்ட புதிய முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. மேலும் நாளைய தினப்பலன்களை தெளிவாக தெரிந்து கொள்ள மினாலிகா தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.